ஆமேன், ஆமேன். நாங்கள் இணைந்திருப்பது சங்கமம் வானொலியின் மாலை நேர விடுதலையின் வெளிச்ச நேரம். இன்று 27ஆம் தேதி 8ஆம் மாதம், 27ஆம் தேதி ஆகஸ்ட் மாதம், 27ஆம் தேதி ஆவணி மாதம் 2025ஆம் ஆண்டு புதன்கிழமை மாலை வேளையிலும் இணைந்திருக்கிறோம். இந்த வேளையிலும் எங்களுடன் தேவ ஊழியர் பாஸ்டர் ஆண்டனி சில் ஏப்ரஹாம் அவர்கள் இணைந்திருக்கிறார். லண்டன் யூகேயிலிருந்து பிரைம் மினிஸ்டர் சார்பாக கர்த்தருடைய வார்த்தைகள் எடுத்து வந்து விதைக்கு ஆயத்தமாக வந்திருக்கிற அவரை பரிசுத்தாவியானவர் வழி நடத்துவாராக. கொடுக்கப்பட்ட தேவ வார்த்தைகளுக்காக, தீர்க்க தரிசன வசனங்களுக்காக, வழிபாடுகளுக்காக முன்னதாக நன்றி செலுத்திக் கொண்டு இந்த வேளையிலும் ஊழியரையும் வரவேற்றுக் கொண்டு அவரையும் அவர் குடும்பத்தாரையும் ஊழியங்களையும் கர்த்தர் தாமே சந்ததி சந்ததியாக ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக வாழ்த்தி கொண்டு இந்த வேளையிலும் அவரிடம் ஒப்படைப்போம். Praise the Lord, pastor.
Praise the Lord.
ஆமேன். இந்த வேளையிலும் உங்களிடம் ஒப்படைக்கிறோம் பாஸ்டர், வழி நடத்துங்கள். ஆமேன். God bless you.
Amen, amen. இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தினால் உங்கள் அனைவரையும் வாழ்த்தி வரவேற்கிறேன். கர்த்தர் நல்லவர், நமக்காக யாவற்றையும் செய்து முடித்திருக்கிறார். எங்களுடைய சுய நீதியின்படி அல்ல, அல்லது எங்களுடைய கிரிகையின்படி அல்ல, அவருடைய கிரிகையினால் நாம் எல்லாவற்றையும் பெற்றுக்கொள்ளுகிறோம் என்று சொல்லி கடந்த நாட்களிலே நாங்கள் பார்த்து வருகிறோம். இன்றைய நாளிலும் தேவ வசனத்துக்காக ஜெபிப்போம். அன்பின் பிதாவே, இந்த வேளைக்காக உமக்கு நன்றி, உம்முடைய வார்த்தைக்காக உமக்கு நன்றி. உம்முடைய வார்த்தை உருவாக்குறது, எங்களை உயிர்ப்பிக்கிறது. ஆகவே அந்த வார்த்தை இன்றைய நாளிலே ஒவ்வொருவரையும் உயிர்ப்பிக்கட்டும். உம்முடைய உயிருள்ள இந்த வார்த்தை செய்ய வேண்டியதை செய்யாமல் உம்மிடத்தில் திரும்புகிறதில்லை. ஆகவே செய்ய வேண்டிய யாவற்றையும் நம்முடைய வாழ்க்கையிலே பரிபூரணமாய் செய்யட்டும், மேற்கொள்ளட்டும், அதிலே பலுகி பெருக உதவி செய்யட்டும். இயேசுவின் இணையற்ற நாமத்தினால் ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, கடந்த நாட்களில் இருந்து நாங்கள் பார்த்து வருகிறோம். எங்களுடைய கிரிகை அல்ல, எங்களுடைய கிரிகையினால் நாங்கள் எதையும் பெற்றுக்கொள்ள முடியாது. தேவனுடைய கிரிகை, தேவனுடைய கிருபை, தேவனுடைய அன்பு மாத்திரமல்ல, அவருடைய நீதியின்படிதான் நமக்கு எல்லாம் கிடைக்கிறது அல்லாமல் நம்முடைய சுய நீதியினால் அல்ல, நம்முடைய கிரியினால் அல்ல என்பதை பார்த்து வருகிறோம். நான் அடிக்கடி சொல்லுகிற இந்த வசனத்தை இன்றைய நாளிலும் நாங்கள் வாசிப்போம். ஏனெனில் பரிசுத்தமாக்கப்படுகிறவர்களை ஒரே பலியினாலே அவர் என்றென்றைக்கும் பூரணப்படுத்தி இருக்கிறார். கவனிங்கள், இது எபிரேயர் 10ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம். ஆகவே தேவன் நம்மை பூரணப்படுத்தி இருக்கிறார்.
என்பதை நாங்கள் விசுவாசிக்க வேண்டும். தேவன் குமாரன் மூலமாய் நம்மை எல்லா விதத்திலும் எல்லாவற்றாலும் என்ன செய்திருக்கிறார்? பூரணப்படுத்தி இருக்கிறார். அப்ப இதை அறிந்து நாம் தெரிந்து விசுவாசிக்கும் பொழுது அந்த பூரணம் நிச்சயமாய் மேற்கொள்ளும். இது தேவ கிருபை, தேவ கிரிகை, எங்களுடைய கிரிகையினால் அல்ல, தேவனுடைய அன்பையோ அல்லது தேவனுடைய விடுதலையோ அல்லது தேவனிடத்தில் எதையும் நம்முடைய கிரிகையினால், நம்முடைய பணத்தினால், நம்முடைய அறிவினால் பெற்றுக்கொள்ள முடியாது. மாறாக இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் மாத்திரமே எல்லாவற்றையும் பெற்றுக்கொள்ளுகிறோம். யோவான் 14ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்தை நான் வாசிக்கிறேன். நான் போய் உங்களுக்கு ஸ்தலத்தை ஆயத்தம் பண்ணின பின்பு நான் இருக்கிற இடத்திலே நீங்களும் இருக்கும்படி நான் மறுபடியும் வந்து உங்களை என்னிடத்தில் சேர்த்துக் கொள்வேன். அப்ப கவனியுங்கள் பிரியமானவர்களே, தேவன் நம்மிடத்தில் வந்ததின் நோக்கம், இயேசு கிறிஸ்து நம்மிடத்தில் வந்ததின் நோக்கம் மறுபடியும் நாம் அவரோடு இணைக்கப்பட வேண்டும். ஏதேன் தோட்டத்தில் எப்படி நாங்கள் வாழ்ந்தோமோ அதே வாழ்க்கையை நாங்கள் வாழ வேண்டும். அப்ப தேவனோடு நாங்கள் இருக்க வேண்டும் என்பது தேவனுடைய சித்தம், தேவனுடைய திட்டம். அப்ப பாவத்திலிருந்து மாத்திரம் நம்மை விடுதலையாக்க வராமல் அவரோடு கூட உன்னதங்களிலே நாங்கள் இருக்க வேண்டும், அவரோடு உறவிலே இணைக்கப்பட்டிருக்க வேண்டும் என்பதுதான் முக்கியமான திட்டம், தீர்மானம். அந்த உறவின் நிமித்தம்தான் நாங்கள் என்ன செய்கிறோம்? எல்லா விதமான ஆசீர்வாதங்களையும் பெற்றுக்கொள்ளுகிறோம். நான் போகிற இடத்தை அறிந்திருக்கிறீர்கள், வழியையும் அறிந்திருக்கிறீர்கள் என்றார். அப்ப தேவன் இவைகளை நமக்கு வெளிப்படுத்தி விட்டார். அநேக வேளைகளிலே நாங்கள் வேதத்தை அறியாமல் இருப்பதினாலேயே எங்களுடைய வாழ்க்கையிலே வேதனை, துன்பம், கவலை, கண்ணீர், எல்லா விதமான பிரச்சனையும் நமக்கு வருகிறது. ஓசியா 4ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்திலே வாசிக்கிறோம், என்னுடைய ஜனங்களோ அறியாமையினால் சங்காரமாகிறார்கள். ஏசாயாவிலே வாசிக்கிறோம், என்னுடைய ஜனங்கள் அறியாமையினால் சிறைப்பட்டு போகிறார்கள். ஆகவே தேவன் செய்து முடித்த பிறகு நாங்கள் அறியாமல் இருப்பதுதான், நாங்கள் அறியாமல் இருப்பதினால் தான் நாங்கள் என்ன செய்கிறோம்? தேவனுடைய நன்மைகளை இழந்து போகிறோம். இங்கேயும் பார்க்கிறோம், தேவன் சொல்லுகிற பொழுது அநேக வேளைகளிலே அவர்கள் அறியவில்லை. கவனியுங்கள், இங்கே தேவன் சொல்லுகிறார், நான் போகிற இடத்தையும் அறிவீர்கள், வழியையும் அறிந்திருக்கிறீர்கள் என்றார். தோமா அவரை நோக்கி, ஆண்டவரே, நீர் எங்கே, நீர் போகிற இடத்தை அறியோமே, வழியை நாங்கள் எப்படி அறிவோம் என்றார். இப்படியாகத்தான் நாங்கள் செயல்படுகிறோம். அதற்கு இயேசு, நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறேன், என்னால் அல்லாமல் ஒருவனும் பிதாவினிடத்தில் வரான். அப்ப கவனியுங்கள், எங்களுடைய கிரிகை இந்த இடத்திலும் தேவன் என்னத்தை காண்பிக்கிறார் நமக்கு. நம்முடைய கிரிகையினால் நாங்கள் பிதாவினிடத்தில் வர முடியாது. ஆனால் இயேசு கிறிஸ்துவின் கிரிகையை நம்புவோமானால் அவரே பிதாவினிடத்திலே நாங்கள் போகிறதற்கு என்னவாயிருக்கிறார்? முதலாவது சத்தியமாயிருக்கிறார். நாம் விடுதலை ஆவதற்கு வேண்டிய சத்தியமாய் அவர் இருக்கிறார். அந்த சத்தியங்கள் நம்முடைய வாழ்க்கையில என்னத்தை கொண்டு வருகிறது? ஜீவனை கொண்டு வருகிறது. அப்ப அவரே நமக்கு வழியும் அவரே நமக்கு சத்தியம். சத்தியத்தை அறியுங்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். அப்ப அவரே நமக்கு வழியும் அவரே நமக்கு சத்தியமும், அந்த சத்தியத்தினால் நமக்கு விடுதலையும், அந்த சத்தியத்தினால் நமக்கு ஜீவனுமாய் இருக்கிறார். என்னால் அல்லாமல், அவருடைய கிரியையினால் அல்லாமல், அவருடைய செயலினால் அல்லாமல் ஒருவனும் பிதாவினிடத்தில் வரான். அல்லேலூயா. இது மிக முக்கியமான வார்த்தை. கிறிஸ்துவும் ஒரு ரிலீஜன் அல்ல, கிறிஸ்துவும் ஒரு தேவன் அல்ல, அவரே தேவன். அவரை அல்லாமல் நாங்கள் எதையும் நம்முடைய வாழ்க்கையிலே பெற்றுக்கொள்ள முடியாது. பெற்றுக்கொள்ள முயற்சித்தாலும் அநேக வேளைகளிலே நாங்கள் அவற்றை இழந்து போகிறோம். பிசிக்கலாய் நாங்கள் கடின உழைப்பின் நிமித்தம் நாங்கள் பெற்றுக்கொள்வோம் என்று நினைப்போமானால் ஒருவேளை ஒரு ஏரியாவில் நமக்கு விடுதலை கிடைக்கலாம், ஆனால் மற்ற எல்லா ஏரியாவிலும் நமக்கு விடுதலை கிடைக்காது. ஒருவேளை பணத்துக்காக இரவு பகலா வேலை செய்து கொஞ்சம் பணத்தை சேர்க்கலாம், ஆனால் வியாதி நம்மை அள்ளி கொண்டு போகும். வேதனை, துன்பம், கவலை, கண்ணீர், பிசாசின் கிரியைகள், செய்வினைகள், சூனியங்கள், இவைகள் எல்லாம் நம்முடைய வாழ்க்கையில என்ன செய்யும்? வேலை செய்யும். சமாதானம் இருக்காது, சந்தோஷம் இருக்காது. இப்படியான பல காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையில, பிசாசின் கிரியைகள் நம்முடைய வாழ்க்கையிலே கிரியை செய்ய முடியும். ஆனால் இவரோ, எபிரேயர் 10ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்தின்படி, இவரோ அல்லது இவர் கொடுத்த ஒரே பலியினால் நாமை என்றென்றைக்கும் பூரணப்படுத்தி இருக்கிறார். ஹல்லேலூயா.
அப்ப மிகவும் முக்கியம் பாருங்க, ஒரே பலியினால் இதற்கு மேல அவர் நம்மிடத்துல பலியை எதிர்பார்க்கல, நம்முடைய கிரியை எதிர்பார்க்கல. அவர் செய்த கிரியை நிமித்தம் நம்மை என்றென்றைக்கும் பூரணப்படுத்தி இருக்கிறார், அல்லது என்றென்றைக்கும் பூரணமாய் வாழத்தக்கதாக அவர் சகலத்தையும் செய்து முடித்திருக்கிறார். ஆமென். அதை விசுவாசித்து, அதுதான் கிரியை, விசுவாசித்து பெற்றுக்கொள்ளுவது, விசுவாசித்து அதன்படி நடப்பது. ஆமென். அப்ப அவர்தான் எனக்கு எல்லாம் என்று நான் செயல்படுவது. என்னுடைய சந்தோஷம் எங்கிருந்து வருகிறது? கிறிஸ்துவினிடத்திலிருந்து வருகிறது. என்னுடைய சமாதானம் எங்கிருந்து வருகிறது? கிறிஸ்துவினிடத்திலிருந்து வருகிறது. ஆகவேதான் அவற்றுக்கு அழிவில்லை. இந்த உலகம் பிறக்க கொடுக்கிற பிரகாரம் அல்ல, நான் என்னுடைய சமாதானத்தையே உங்களுக்கு கொடுக்கிறேன் என்றால் அதனுடைய அர்த்தம் என்ன? இந்த சமாதானத்துக்கு அழிவில்லை. இந்த சமாதானம் ஒரு பொழுது நம்மை விட்டு போக போகிறதில்லை. ஆனால் நம்முடைய வாழ்க்கையில நன்மை நடந்தால் சமாதானம் இருக்கிறது, அல்லது சில தவறுகள் குறைவுகள் இருந்தால் சமாதானம் இல்லை. அப்படி ஒரு நிலையில் நாங்கள் இருப்போமானால் நிச்சயமாக தேவ சமாதானம் நம்மை மேற்கொண்டு விட்டது என்று நாங்கள் இன்னும் விசுவாசிக்க ஆரம்பிக்கவில்லை. ஆனால் விசுவசிப்போமானால் நிச்சயமா எது நடக்குதோ நடக்கலையோ தேவ சமாதானம் எங்களை, எங்களுடைய குடும்பங்களை நிச்சயமாய் ஆளுகை செய்யும். ஆமென். அப்ப இயேசுதான் வழி எல்லாவற்றிற்குமே. எனக்கு சுகம் இல்லையா? இயேசுதான் வழி. எனக்கு பலவீனம் இருக்கிறதா சரீரத்தில்? இயேசுதான் வழி. நான் தேவனுடைய சித்தத்தை நிறைவேற்ற வேண்டுமா? அது இயேசுதான் எனக்கு வழி. ஆமென். ஆகவே அவர்தான் எல்லாவற்றிற்கும் எல்லாமாய் என்னோடு கூட இருக்கிறார். ஆமென். எல்லாவற்றிற்கும் எல்லாமாய். ஆனால் தான் நேற்று வசனம் ஒன்றை வாசித்தோம் யோவானில் இருந்து, அவரால் அல்லாமல் நம்மால் எதுவும் செய்ய முடியாது. ஆமென். ஆகவே அவரை விசுவாசிப்போமானால் நிச்சயமாய் நம்மாலும் எல்லாம் செய்ய முடியும். ஏனென்றால் அவருடைய சூப்பர் நேச்சுரல் வல்லமை அல்ல, சூப்பர் நேச்சுரல் வல்லமையை நமக்கு கொடுத்திருக்கிறார். ஆமென். அப்ப கவனியுங்கள், தொடர்ந்து வாசிப்போம். யோவான் 14ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம், என்னை அறிந்தீர்களானால் என் பிதாவையும் அறிந்திருப்பீர்கள். இது முதல் நீங்கள் அவரை அறிந்தும் அவரை கண்டும் இருக்கிறீர்கள் என்றார். அப்ப கவனிங்கள், இதை தேவன் இயேசு கிறிஸ்து ஆதி முதல் நமக்கு வெளிப்படுத்தி வருகிறார், அப்போஸ்தலர்களுக்கும் வெளிப்படுத்தி வருகிறார். ஆனால் அநேக வேளைகளிலே நாங்கள் இதை உணராமல் இருக்கிறோம். அப்ப என்னை அறிந்திருந்தீர்களானால், என்னோடு அநேக வேளைகளிலே நாங்கள் இருக்கலாம், நண்பர்களோடு இருக்கலாம், சாப்பிடலாம், சிரிக்கலாம், கதைக்கலாம். ஆனால் அநேக வேளைகளிலே அவர்களை அறிகிறதில்லை. அதே போலத்தான் இயேசுவோடு அவர்கள் இருந்தார்கள், உறங்கினார்கள், சாப்பிட்டார்கள். ஆனால் அவரை அவர்கள் அறிந்து கொள்ளவில்லை. இந்த வேதத்தை தேவன் நமக்கு எழுதி கொடுத்திருக்கிறார். ஆனால் ரட்சிக்கப்பட்ட நாள் முதல் அநேக வேளைகளிலே அவரை அறியும்படியாய் நாங்கள் இந்த வேதத்தை படிக்கிறதில்லை. என்னை அறிந்தீர்களானால் என் பிதாவையும் அறிந்திருப்பீர்கள். இது முதல் நீங்கள் அவரை அறிந்தும் அவரை கண்டும் இருக்கிறீர்கள் என்றார். அப்ப கவனிங்கள், பிதாவை அறிந்திருக்கிறோம், கண்டிருக்கிறோம். மாத்திரமல்ல, பிதாவை உண்மையாக முழுமையாய் நாங்கள் அறிய வேண்டுமானால் பழைய ஏற்பாட்டு பரிசுத்தவான்கள் மூலமாய் அறிய முடியாது. ஏனென்றால் அவர்களுக்கு அவரை அறிகிற அறிவு அவர்களுக்கு இருக்கவில்லை. ஆனால் இயேசு கிறிஸ்து அவரோடு இருந்து அவரை முழுமையாய் அறிந்தவர் நம்மிடத்தில் வந்து அவரை நம்மத்திலே வெளிப்படுத்தினார். எப்படி வெளிப்படுத்தினார்? அவருடைய கிரிகை நிமித்தம், பேச்சின் நிமித்தம், வசனத்தின் நிமித்தம், சுபாவத்தின் நிமித்தம். பிதா இப்படித்தான் செயல்படுகிறார், இப்படித்தான் இருக்கிறார் என்பதை நமக்கு பூரணமாய் வெளிப்படுத்தி இருக்கிறார். ஆனால் அநேக வேளைகளிலே நாங்கள் பழைய ஏற்பாட்டையும் புதிய ஏற்பாட்டையும் எடுத்து பார்ப்போமானால் ரெண்டு கடவுள் இருக்கிறது போல தெரிகிறது. அதாவது பிதா எப்போ பார்த்தாலும் எல்லாரையும் ஜட்ஜ் பண்ணுகிற ஒரு தேவனாக நமக்கு தெரிகிறது. ஆனால் குமாரனோ எப்படி எங்களை கட்டி அணைத்து முத்தமிடுகிற தேவனாக நமக்கு தெரிகிறது. பிதா தகப்பனாக தெரிகிறது. இயேசு கிறிஸ்து ஒரு தாயாக நமக்கு தெரிகிறது. ஆனால் பிதா பழைய ஏற்பாட்டு காலத்தில் இருந்தே இயேசு கிறிஸ்து எப்படி செயல்படுகிறாரோ அப்படித்தான் செயல்பட்டார். ஆனால் அங்கே நடந்த காரியங்கள் நமக்கு அவரை முழுமையாய் வெளிப்படுத்தவில்லை. நாங்கள் குழந்தைகளாய் இருக்கும் பொழுது தேவன் பயத்தை வைத்தே நம்மை நடத்தினார். அதனால் நாங்கள் பிதா எப்பொழுதும் நம்மை பயப்படுத்துகிறவர், நம்மை தண்டிக்கிறவர், நம்மை ஜட்ஜ் பண்ணுகிறவர் என்றுதான் நாங்கள் அறிந்திருக்கிறோம். ஆனால் பிதாவினுடைய உண்மையான சுபாவத்தை இயேசு இங்கே வெளிப்படுத்துகிறார். இதுதான் பிதா என்று நமக்கு காண்பிக்கிறார். ஆமென்.
இவ்வளவு சொன்ன பிறகும் கூட கவனிங்கள், 8ஆம் வசனத்திலே பிலிப்பு அவரை நோக்கி, ஆண்டவரே பிதாவை எங்களுக்கு காண்பியும், அது எங்களுக்கு போதும் என்றார். அப்ப கவனிங்கள், இப்படியாகத்தான் நாங்கள் இருக்கிறோம். நான் இரக்கத்தில் ஐஸ்வர்யம் உள்ளவர் என்று சொன்ன பிறகு கூட, நன்றி ஆண்டவரே, நீர் எவ்வளவு ஐஸ்வர்யம் உள்ள தேவன், எவ்வளவா எங்களுக்கு இறங்குகிற தேவன் என்று நாங்கள் விசுவசித்து பேசாமல், ஐயா தாவீதின் குமாரனே எனக்கு இறங்கும் ஐயா என்று சொன்ன இன்னும் இறங்கல. இனி நான் கெஞ்சி குளறி கூத்தாடித்தான் அவரை இறங்க பண்ண வேண்டும் என்பதாக நாங்கள் செயல்படுகிறோம். ஏனென்றால் அது நம்முடைய அவவிசுவாசம். நான் வந்து நாளைக்கு உங்களோட வீட்டுக்கு நான் வருவேன் என்று சொன்னா, நீங்க எனக்கு போன் பண்ணி 10 வாட்டி ஐயா எப்படியாவது வீட்டை வந்துருங்க ஐயா என்று நீங்கள் சொல்வீர்களானால் அது உங்களுடைய அவவிசுவாசம், விசுவாசம் கிடையாது. நான் நாளைக்கு வருவேன் என்று சொன்னதை நீங்கள் விசுவாசித்திருந்தால் நீங்கள் மறுபடியும் மறுபடியும் டெலிபோன் பண்ணி எப்படியாவது வந்துருங்க ஐயா என்று நீங்கள் சொல்ல மாட்டீர்கள். அவர் சொன்னா சொன்னதுதான், அவர் நிச்சயமாய் வருவார் என்று சமாதானமாய் சந்தோஷமாய் இருந்திருப்பீர்கள். ஆனால் இப்பொழுதோ சமாதானமாய் சந்தோஷமாய் இருக்க முடியவில்லை. 10 வாட்டி டெலிபோன் பண்ணி எப்படியாவது வந்துருங்க சார், சார் எப்படியாவது வந்துருங்க சார் என்று நாங்கள் சொல்வோமானால் நாங்கள் விசுவசிக்கவில்லை என்று அர்த்தம். அப்ப தேவன் இரக்கத்தில் ஐஸ்வர்யம் உள்ளவர், நம்மை சிநேகிக்கிறவர். அந்த சிநேகத்தை தன்னுடைய உயிரை கொடுத்து உங்களுக்கு எதையுமே நான் இல்லை என்று சொல்ல போவதில்லை என்று சொல்லி தன்னுடைய உயிரை கொடுத்து நமக்கு காண்பித்திருக்கிறார். இது என்னுடைய இரக்கம், இது என்னுடைய அன்பு. ஆமென். அப்படி வெளிப்படுத்தின பின்பும் நாம என்ன சொல்லிட்டு இருக்கிறோம்? எல்லாம் முடிந்தது என்று சொன்ன பிறகும் எப்படியாவது செய்யும் ஆண்டவர், எப்படியாவது உதவி செய்யும் ஆண்டவர், எப்படியாவது கிருபையாரும் ஆண்டவர், எப்படியாவது இரக்கமாயிரும் ஆண்டவர் என்று நாங்கள் பேசிக் கொண்டிருக்கிறோம். இது அவவிசுவாசம், விசுவாசம் அல்ல பிரியமானவர். விசுவசிப்போமானால் நன்றி ஆண்டவர், இவ்வளவா என்னை நேசிக்கிறீர், இவ்வளவா எனக்காக யாவற்றையும் செய்து முடித்தீர், இவைகள் எல்லாம் எனக்காக நீ செய்து முடித்ததற்காய் நன்றி, இவைகள் எல்லாம் என்னை மேற்கொள்ளுகிறதற்காய் நன்றி, என்னை, என்னுடைய குடும்பத்தை, தேசத்தை, சபையை மேற்கொள்ளுகிறதற்காய் நன்றி என்று சொல்லி நான் அவரை கொண்டாடுவேனே அல்லாமல் நான் என்ன செய்ய மாட்டேன், அழுது குளறி கண்ணீர் வடிக்க மாட்டேன். எல்லாம் முடிந்து விட்டதென்றால் நான் கண்ணீர் வடிக்க வேண்டிய அவசியம் இல்லவே இல்லை. ஜெபத்தை குறித்து கற்றுத்தாரும் இயேசுவே என்று கேட்ட பொழுது அப்படியா வாருங்கள், கண்ணீர் வடியுங்கள், அழுங்கள், குளறுங்கள் என்று அவர் சொல்லித் தராமல் அவர் என்ன சொல்லுகிறார்? பரலோகத்தில் எங்கள் இருக்கிற எங்கள் பிதாவே. அப்ப பிதாவோடு பேசுகிறது போல பேசுங்கள். உறவிலே நிலைத்திருக்கிறவர்களாய் இணைக்கப்பட்டவர்களாய் பேசுங்கள். பிதாவே உமக்கு மகிமை உண்டாகட்டும், மேன்மை உண்டாகட்டும், உம்முடைய ராஜ்யம் வருவதாக. பாருங்க, இது ஒரு கட்டளை இடுகிறது மாதிரியான வசனம். உம்முடைய ராஜ்யம் வருவதாக, உம்முடைய சித்தம் பரலோகத்திலே செய்யப்படுவது போல் இந்த பூமியிலும் செய்யப்படுவதாக. ஆமென். அப்ப இது உறவின் நிமித்தம் வருகிற அதிகாரம், வல்லமை. அப்படியாய் பேசுங்கள் என்றுதான் அவர் நமக்கு கட்டளையிடுகிறார். நான் செய்து முடித்ததை விசுவாசித்து எல்லாமே உங்களுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியும் என்பதை விசுவாசித்து பேசுங்கள். பூமியிலே சமாதானம் உண்டாயிருப்பதாக என்று பேசுங்கள். மலையை பார்த்தால் பயர்ந்து போ என்று பேசுங்கள். நீங்கள் எவைகளை பிசாசுகளை, பிசாசின் கிரியைகளை கட்டுங்கள், அவைகள் பரலோகத்திலும் கட்டப்பட்டிருக்கும். பிசாசுக்கு எதிர்த்து நில்லுங்கள், அப்பொழுது அவன் ஓடி போவான். அப்ப இப்படியாக பேசும்படியாய் நானும் நீங்களும் அழைக்கப்பட்டிருக்கிறோம். ஆமென். 9வது வசனம் பாருங்கள். அதற்கு இயேசு, பிலிப்புவே, இவ்வளவு காலம் நான் உங்களோடு கூட இருந்தும் நீ என்னை அறியவில்லையா? அப்ப இப்படியான சூழ்நிலை தான் அநேகர் நாங்கள் இருக்கிறோம். அவர் நம்மோடு கூட இருந்தும் அவரை அறியாதவர்களாய் இருக்கிறோம். என்னை கண்டவன் பிதாவை கண்டான். இப்படி இருக்க பிதாவை எங்களுக்கு காண்பியும் என்று நீ எப்படி சொல்லுவாய்? ஹல்லேலூயா. அப்ப ஒவ்வொரு கிரிகையிலும் நாங்கள் என்னத்தை பார்க்கிறோம்? என்னத்தை பார்க்க வேண்டும்? பிதாவை பார்க்க வேண்டும், பிதாவினுடைய அன்பை பார்க்க வேண்டும், குமாரனை பார்க்க வேண்டும், குமாரனுடைய அன்பின் கிரியைகளை பார்க்க வேண்டும். ஆமென். நான் பிதாவிலும் பிதா என்னிலும் இருக்கிறதை நீ விசுவாசிக்கிறதில்லையா? அப்ப என்ன நம்முடைய வாயை விரிவா திறந்து பேச வைக்குது? பிலிப்பு போல அல்லது தோமா போல நாங்கள் ஏன் பேசுகிறோம் என்றால் நாங்கள் இன்னும் விசுவாசிக்கவில்லை. பிரியமானவர்களே, நான் உங்களுடனே சொல்லுகிற வசனங்களை என் சுயமாய் சொல்லவில்லை, என்னிடத்தில் வாசமாயிருக்கிற பிதாவானவரே இந்த கிரியைகளை செய்து வருகிறார். ஆமென். அப்ப எப்பேற்பட்ட உறவில இயேசு இருக்கிறார் என்று பாருங்க. நான் குமாரனாய் இருக்கிறபடியினால், அவருடைய வார்த்தைகளை நான் பேசுகிறேன். அவருடைய கிரியை என் மூலமாய் நடப்பிக்கப்படுகிறது. நான் சுயமாய் எந்த காரியத்தையும் செய்யவில்லை. நான் என்னை முழுமையாய் பிதாவுக்கு ஒப்பு கொடுத்திருக்கிறபடினால் என்னுடைய சுய கிரியை செய்யும்படி நாங்கள் அழைக்கப்படவில்லை. இயேசு எப்படி தன்னுடைய சுய வார்த்தையை பேசும்படி சுய கிரியை செய்யும்படி அழைக்கப்படவில்லையோ, அதே போலதான் நாங்களும் எங்களுடைய சுய கிரியையை செய்யும்படி, சுய திட்டத்தை சுய இஷ்டத்தை நிறைவேற்றும்படிக்கு அழைக்கப்படாமல் பிதா குமாரன் மூலமாய் அவருடைய திட்டத்தை அறிந்து அவருடைய சித்தத்தை அறிந்து அவரை பூமிக்கு வெளிப்படுத்தும்படி நாங்கள் செயல்பட வேண்டும் என்பது பிதாவினுடைய குமாரனுடைய பரிசுத்த ஆவியானவருடைய சித்தமாய் தீர்மானமாய் இருக்கிறது. ஆமென். நான் பிதாவிலும் பிதா என்னிலும் இருக்கிறதை நம்புங்கள். அப்ப மறுபடியும் மறுபடியும் என்ன சொல்லுகிறார்? நாங்கள் நம்பவில்லை. எங்களோடு தேவன் இருக்கிறார் என்பதை நாங்கள் நம்பாமல் இருக்கிறோம். நம்முடைய சரீரத்திலே ஒரு சுகவீனம் வந்து விட்டால் எங்களோடு தேவன் இல்லை என்று எண்ணி, ஆண்டவரே எப்படியாவது வாரும் ஆண்டவரே, எங்களை சுகமாக்கும் ஆண்டவரே என்று நினைக்கிறோம். ஆனால் வசனம் என்ன சொல்லுகிறது? ரோமர் 8ஆம் அதிகாரத்திலே அவருடைய ஆவியானவர் நமக்குள் வாசமா இருக்கும் பொழுது நம்முடைய சரீரங்களை உயிர்ப்பிக்கிறவராயிருக்கிறார். ஆமென். ஆகவே இப்படியான வசனத்தை எடுத்து வைத்து thank you Lord, என்னுடைய சரீரம் உயிர்ப்பிக்கப்பட்டாயிற்று. ஆகவே என்னுடைய வாழ்க்கையிலே என்ன இல்லை? மரணம் இல்லை. எதுவும் எந்த பார்ட்ஸும் என்னுடைய சரீரத்திலே எந்த பார்ட்ஸும் மரிக்கிறதில்லை, எல்லாம் உயிர்ப்பிக்கப்பட்டிருக்கிறது. இப்பொழுது ஏதாவது தவறாய் வேலை செய்யுமானால் அதெல்லாம் உயிர்ப்பிக்கப்படுகிறது. ஏனென்றால் உம்முடைய ஆவியானவர் எனக்குள் வாசம் பண்ணுகிறபடியினால் என்னுடைய சரீரம் உயிர்ப்பிக்கப்பட்டிருக்கிறது, என்னுடைய ஆவி உயிர்ப்பிக்கப்பட்டிருக்கிறது, என்னுடைய ஆத்துமா புதுப்பிக்கப்பட்டிருக்கிறது. அல்லேலூயா. ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் பழையவைகள் எல்லாம் ஒழிந்தன, முற்றும் புதிதாயின. புதிதான வாழ்க்கையிலே நான் இருக்கிறேன். வார்த்தையினால் மறுபடியும் ஜனிப்பிக்கப்பட்டிருக்கிறேன். தேவன் என்னோடு கூட இருக்கிறார் என்று நாங்கள் நம்புவோமானால் நிச்சயம் தேவனுடைய மகிமை ஒவ்வொரு நிமிஷமும் நம் மூலமாய் வெளிப்படும், நம்முடைய சரீரத்தின் மூலமாய் வெளிப்படும். ஆமென். அவருடைய குணாதிசயங்கள் நம் மூலமாய் வெளிப்படும், அவருடைய வல்லமை வரங்கள் நம் மூலமாய் வெளிப்படும், தேசத்தை மேற்கொள்ளும். ஆமென். ஜெபம் பண்ணும். அன்பின் பிதாவை, இந்த வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய ஆவியானவர் நமக்குள்ளே இருக்கிறபடினால், உம்முடைய வார்த்தை நமக்குள்ளே இருக்கிறபடினால், நீர் சொன்னீர், உம்முடைய வார்த்தை நமக்குள்ளே இருந்தால் பிதா குமாரன் பரிசுத்த ஆவியானவர் வந்து வாசம் பண்ணுவீர்கள் என்று சொன்ன வார்த்தையின்படி எங்களுக்குள்ளே நீர் வாசம் பண்ணுகிறதற்காக நன்றி. ஆவியானவர் நமக்குள்ளே வாசம் பண்ணும் பொழுது நம்முடைய சரீரங்கள் எல்லாம் உயிர்ப்பிக்கப்படும் என்ற வார்த்தையின்படி இன்றைய நாளிலே இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய சரீரங்கள் உயிர்ப்பிக்கப்படுவதாக, மரித்து போன எல்லா ஆசீர்வாதங்களும் உயிர்ப்பிக்கப்படுவதாக, பலன் மேற்கொள்ளுவதாக, சமாதானம், சந்தோஷம், குடும்ப ஆசீர்வாதங்கள் மேற்கொள்ளுவதாக. இந்த பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் என்னத்துக்கு அழைத்தீரோ உம்முடைய சித்தத்தை பரிபூரணமாய் செய்து முடிப்பார்களாக. செய்யத்தக்கதான எல்லா திராணியும் அவர்களை மேற்கொள்ளட்டும். நீர் அவர்களோடு கூட இருந்து வலது புறமும் இடது புறமும் சாயாமல் இதுவே வழி என்று நடத்துகிறதற்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறேன். எல்லாம் முடிந்தது, எல்லாம் புதுப்பிக்கப்பட்டது, எல்லாம் உயிர்ப்பிக்கப்பட்டது, எல்லாம் ஜீவன் உண்டாயிருக்கிறது. ஆமேன். இயேசுவின் இணையற்ற நாமத்தினால் ஆமேன், ஆமேன், ஆமேன்.
மன்னிக்க வேண்டும், மைக் ஆஃபில் இருந்தது. கர்த்தர் தாமே உங்களுடனே கூட இந்த ஆசீர்வாதத்தை வழிநடத்துவாராக. நாங்கள் திரும்ப நாளை நாளை சந்திப்போம். Pastor, God bless you. Amen.
Amen, amen. We are blessed.